தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள பெத்தானூர் கிராமத்தில் மாரியம்மன் கோயில் அருகே பழமையான கிணறு ஒன்று இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த கிணற்றை பரமசிவன் என்பவர் ஆக்கிரமித்து வீடு கட்டியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பலமுறை கோரிக்கை வைத்தும் வட்டார வளர்ச்சி அலுவலர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் கிணறு இருந்த புகைப்படத்தை ஆதாரமாக காட்டி அந்த பகுதி மக்கள் புகார் அளித்து வருகின்றனர். மேலும் ஆக்கிரமிப்பில் காணாமல் போன தங்கள் கிணற்றை மீட்டு தரும்படி பெத்தனூர் கிராமத்தினர் கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.
இந்த சேந்து கிணறு ஒன்று இருந்தது குடிநீராக. அது நாளடைவில் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குறைய குறைய அது பக்கத்தில் அருகில் இருக்கும் ஒரு குடும்பத்தார் குப்பைகளை கொட்டி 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 அந்த கிணறை துத்து இப்பொழுது காங்கிரீட்டு போட ஆரம்பித்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடக்கும்போதே நாங்கள் முன்கூட்டியே பிடிஓ ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து நடவடிக்கை பெட்டிஷன் கொடுத்து பிடிஓ வந்து நேரில் பார்த்து இதை நாங்கள் நடவடிக்கை எடுத்து தரேன், செஞ்சு தரேன்னு சொல்லி பிடிஓவும் கவுன்சிலர்கிட்டையும் சொல்லிட்டு போனார், தலைவர்கிட்டையும் சொல்லிட்டு போனார், பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும். ஆனால் அவங்க பஞ்சாயத்து தலைவராகட்டும் கவுன்சிலர் ஆகட்டும் எந்த நடவடிக்கை இது வரைக்கும் அவங்களும் எடுக்கல. பிடிஓவும் எந்த கண்டிஷனும் நடவடிக்கையும் எடுக்காத மாதிரி தான் இருக்குது இப்போதைக்குமே. இப்போ இன்னமும் அடுத்தடுத்த நடவடிக்கை இது ஆக்கிரமிப்பும் நடந்திருக்கு. பக்கத்தில் TV room, panchayat TV room ஒன்று இருந்தது, அதுவுமே இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அதில் ஆடு கட்டுறது மாடு கட்டுறது அதுவும் இருக்குது. பக்கத்தில் அருகில் மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த மாரியம்மன் கோயிலையும் மாடு கட்டுறாங்க மழை காலத்தில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.